அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். நீண்ட நாட்களுக்கு பிறகு அண்ணன் திருமாவளவன் செய்ததிலே இதான் மாஸ் காரியம் அப்படின்னு சீமான் அவர்கள் திருமாவளவன் செய்திருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் குறித்து பேசியிருக்காரு. இது என்ன விஷயம் அப்படின்றத இந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்களுக்கும் விசிக கட்சியின் தலைவரான திருமாவளவன் அவர்களுக்கும் எந்த அளவுக்கு ஒரு அண்ணன் தம்பி உறவு இருக்கு அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். அரசியல் ஆரம்பிச்ச காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அண்ணன் திருமாவளவன் என்னை திட்டுனாலும் அடிச்சாலும் அவர் எதிர்த்து என்னால் பேச முடியாது அப்படின்னு, ஏன்னா அவர் என்னுடைய உடன்பிறவா சகோதரன் அப்படின்னு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா திருமாவளவனுக்கு எப்போதுமே அந்த ஒரு மரியாதை கொடுத்துட்டு தான் வந்துட்டு இருக்காரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி திருமாவளவன் மேடையிலேயே கூட்டணி கட்சி வச்சுக்காம என்ன புடுங்க போற அப்படின்னு நேரடியாகவே சீமானை தாக்கி பேசிய போது கூட அவர் அண்ணன் அவர் ஒரு ஆவேசத்தில் பேசுறாரு, அவர் எதிர்த்துலாம் நம்மளால பேச முடியாது அப்படின்னு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே தாழ்வாக போயிருந்தது. சீமானுக்கு ஒரு மிகப்பெரிய இமேஜை உருவாக்கி இருந்துச்சு. குறிப்பாக விசிகா கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் மத்தியிலேயே சரி என்ன மனுஷன் சீமான், இப்படி தாண்டா ஒரு அண்ணனுக்கு மரியாதை தரணும் அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இந்த ஒரு விஷயம் அமைந்திருந்துச்சு. திமுக கட்சியோட கூட்டணி வச்ச ஒரே காரணத்திற்காக திமுக கட்சியாகவே மாறிய திருமாவளவன் பார்த்தீங்கன்னா நிர்வாகிகள் மத்தியில் ரொம்பவே கெட்ட பேரையும் சம்பாதிக்க ஆரம்பிச்சிருந்தாரு. திமுகவுடைய ஒரு பி டீம் போலவும் செயல்பட ஆரம்பிச்சிருந்தாரு. இதனை அடுத்து விஜய் அவர்கள் அரசியல் கட்சி ஆரம்பிச்ச பிறகு எல்லா தலைவர்களுமே சேர்ந்த மாதிரி வாழ்த்து சொல்லியிருந்ததும், ஆனால் அதற்கு பிறகு விஜய் மாநாட்டில் பேசிய பேச்சினால அனைத்து அரசியல்வாதிகளுமே விஜய் எதிர்க்கும் ஆரம்பிச்சிருந்தாங்க. இதனை அடுத்து திருமாவளவன் அவர்கள் பார்த்தீங்கன்னா அம்பேத்கருடைய புத்தக வெளியீட்டுல கலந்துக்க போறாரு அப்படின்னு ஒரு தகவல் வெளியாகி இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இதுல விஜயும் பங்கேற்க போறாரு, விஜயும் திருமாவளவனும் இணைந்து தான் இந்த புத்தகத்தை வெளியிட போறாங்க அப்படின்னு அடுத்தடுத்து ரொம்பவே பரபரப்பான செய்திகள் தான் வெளியாகி இருந்துச்சு. திருமாவளவன் மற்றும் விஜய் இருவருமே ஒப்புக்கொண்டாங்க அப்படின்ற ஒரு தகவல் கேட்ட பிறகு சீமான் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, அரசியல்ல நிலைமை எப்படி வேணா மாறலாம் அப்படின்னும், அதுவும் விஜய் பார்த்தீங்கன்னா நேரடியாகவே கூட்டணிக்கு நாங்க தயார் அப்படின்னு சொல்லியிருந்ததும், கூட்டணி வருபவர்களுக்கு ஆட்சியில் சம பங்கு இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்த காரணத்தினால அண்ணன் திருமாவளவன் கூட்டணி வச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படின்னு சீமான் அவர்கள் ஏற்கனவே ஒரு கருத்து தெரிவிச்சிருந்தாரு. இப்படி போயிட்டு இருக்க இன்றைய தினம் திருமாவளவன் பார்த்தீங்கன்னா ஆலோசனைக்கு பிறகு நான் என்ன முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்னா, விஜயோடு நான் ஒன்னா மேடை ஏறுறது சரியாக படலை அப்படின்னும், இதனால இந்த ஒரு புத்தக வெளியீட்டால நான் கலந்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்த ஒரு விஷயத்தினால தமிழ்நாடு முழுக்க திருமாவளவனுக்கு ஆதரவாளிகள் அதிகமாக மாறிய நிலையில சீமான் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நீண்ட நாட்களுக்கு பிறகு அண்ணன் திருமாவளவன் செய்ததிலே இதான் மாஸ் காரியம் அப்படின்னும், நான் கூட நடிகர் விஜய்க்கு உறுதுணையாக இவர் போயிடுவாரோ அப்படின்னு பயந்துட்டேன், ஆனா தன்னை ஒரு உண்மையான அரசியல்வாதியாக திருமாவளவன் தற்போது தான் வெளிப்படுத்தியிருக்காரு அப்படின்னு திருமாவளவனுக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு சீமான். இந்த ஒரு தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், இனி வரும் காலங்களில் விஜயோட கூட்டணிக்கு யார் யார் போவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களோ அது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.